மணி என்ன குட்டிமணி
ஆரடாப்பா அடா கடாவி.
குட்டிமணி நாளை தெரியா நிற்கிறேன்.
வா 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 வா.
என்ன நல்ல ஆறுதலா பொறுப்பாக இருக்கிறாங்க.
இருந்து போட்டு.
அப்போ பஸ்ஸில் பல்லஞ்சில் வேட்டிக்கிற வந்தது.
ஓ சும்மா உங்களால் ஒரு கல்யாணம் உண்டு கிளிநொச்சியில். அப்போ இவன் எங்கட எங்களோட முதல் சேர்ந்திருந்தான் அன்பழ அன்பழன்ற பொட்டை
அன்பலனோ இந்த மூத்தோடு செய்துட்டா தன்
மூத்தோர் செய்தால் அவனுக்கு ரெண்டு பொட்டையும் ஒரு பொடிக்கணும் இல்லை, ரெண்டாவது பொட்டை.
ஓ ரெண்டாவது போட்டு அந்த அன்பலேட்டு பூவாட்டி.
ஓ அது ஓகே. அவன் வலிக்கு வலி சொல்லி போட்டு போனவன் குட்டிமணி நீ தான் நிற்கணும் நிற்கணுமெண்டாப்ப நான் பின்ன ஓமன்ட்டு போட்டு வேலியடைய போட்டேன்.
ம்
ஒன்பதாம் முக்கால்ல இருந்து பதினொன்றரை கால் வரைக்கும் நான்
அதான் மத்தியானம் நேரத்தை கண்டுட்டு.
நான் நேற்று வந்துட்டேன். நான் அங்கே எல்லாம் முடிய சாப்பிட்டு உடனே எழுந்து வந்துட்டேன். ஒன்பதாம் முக்கால் நான் ஒன்பது மணி அப்படி எல்லாம் அங்கே போட்டு.
ஆ
ஓ நான் போய் சரியில்லை தான்.
அங்கே கிளிநொச்சி முருகன் கோயிலில் தாலி கட்டினேன்.
இல்லை இல்லை இல்லை, அது அன்பழன்ற போட்டு அந்த கழுத்தில்.
எனக்கு கிரந்து கிரந்து இந்த கழுத்துலான்னு தாலி கட்டுற இடுப்புலேயே கட்டுறது.
அப் அப்போ என்ன பகுது?
கிளிநொச்சி முருகன் கோயிலில் தாலி கட்டினு கட்டுனேன்.
இல்லை இல்லை, பொட்டை கழுத்தில் முருகன்ற முருகன் கோயில் கட்டண்டா போல கொண்டு கட்ட அது ஒரு பெரிய கோயில் இல்லையா?
அந்த காலம்
அது
கிரந்தம் என்ன விட்டு போயில அந்த காலத்துல இந்த காலம் அந்த கிரந்தம் இருக்கு.
என்ன பாக்குற என்ன கிடந்த?
முருகன் கோயிலை வச்சோ கொட்டைக்கு தாலி கட்டினேன்.
ஓ முருகன் கோயிலில் வச்சுதான். நீ அப்படி
பேச்சு வழக்கில் இப்படி தானே இப்போ கேட்குறது. கோயிலையோ தாலி கட்டினேன் மண்ட கோயில்லையோ இல்லை மண்டபம் ஒன்று கேட்குறது தானே.
நீ அப் நீ அப்படி இல்லை கேட்டுருக்கணும். நான் நினைச்சேன் நீ கோயிலுக்கு கட்டினதோ பொட்டையை கட்டினோட்டு கேட்குறேன்.
அப்போ நேரத்துக்கு வந்துட்டு இப்போ மண்டபத்துலேயே சாப்பாடு போட்டோம்.
நான் பொட்டை இல்லை
சாப்பிடலையா அப்போ நீ?
சாப்பிடுதான் வந்தேன்.
இப்போ கடையில் சாப்பிடுது என்ன மண்டபத்தில் சாப்பிடலைன்ற இந்த
இல்லை மண்டபத்தில் சாப்பிடல, இல்லையெல்லாம் போட்டோங்க சாப்பாடு.
பெண்ணும் கிரந்தம்.
இல்லையெல்லாம் போட்டு சாப்பிட்டு நாங்கள் நல்ல சாப்பாடு.
அப்போ இளைஞர்களை ரயில் வச்சு தந்து
இல்லை இல்லை இல்லை, வெறும் வெறுமனையில் தான் போட்டது.
அப்போ சப்பானி காட்டியிருந்து நல்லா படுத்துருக்குறேன்.
ஓ சாப்பாடு எடுத்து தான் சாப்பிட்டேன்.
அதுதான் இந்த கிரந்தம்.
ஓ
அந்த நான் எட்டு கறியோடு சாப்பிட்டுருப்பேன் இந்த கிரந்தம். அது சமைக்கும் வரையும் கிரந்தம் விட்டு போவா.
ம் அது சரி அது சரி.
இந்த கதையை விடு. உருவ காய்ச்சா நீ தொடர்ந்து கிரந்தம் காய்ச்சி கொண்டு நிற்ப.
ம்
அப்போ இந்த நேரத்துக்கு வந்துட்டேன் இங்கால.
ஓ நான் அங்கே வெளுக்கிட்ட நான் இங்கே இப்போ என்ன இந்த சம்பவத்தை சொல்ல மறந்து போனேன்.
என்ன
இப்போ தடதாமதம் மட்டும் இல்லையே.
என்ன தடதாமதம் இல்லைன்ற
இந்த ஆனரவளை போட்டிருந்த ஓ தடை ஓ இப்படி இப்படி ஒரு காடு போட்டு இப்படி வரும் அந்த ஆட்டம் எல்லாம் இல்லை.
இந்த குறுக்க மறுக்க பஸ்காரர் இருக்கா இப்படி வெட்டுவான் இப்படி வெட்டுவான். ஆ
இப்படி நீரை போட்டு அந்த குறுக்க போட்டெல்லாம் எடுத்தாச்சு.
ஏ சே
ஓ எழுது மட்டும் வாழ்லையும் ஆனரவளையும் போட்டதை எடுத்தாச்சு.
ஆ அந்த டிரைவர் மேலே வெட்டுற வெட்டு பார்க்குறேன்னா
ஓ அது வேறு ஜனாதிபதி வந்திருக்கிறார்.
ஓ அண்டைக்கு வந்து வரும்.
அண்டை யாழ்ப்பாணத்துக்கு வந்தாரல்லோ வரையக்குள்ளே அவர் வரையக்குள்ளே என்ன எல்லா ரோட்டிலையும் நேராக போகிறோம், இதில் மட்டும் என்ன இப்படி ஆடி போகிறோம்ன்ட்டு கேட்டுருக்குறேன்.
ஓ ஓ அப்போ ஜனாதிபதியும் இருக்கா அவங்க வெட்டைக்கு இப்படி ஆடி இருக்கிறார் போல.
ஓ ஆடி இருப்பார் தானே. அப்போ என்னன்ட்டு கேட்க அது ஆமி நிற்கிறவங்கிட்ட இராணுவம் மட்டுமே சொல்லிக்கிறேன், இது யாழ்ப்பாணம் ஆமி நிற்கிறவன் ஒன்றும் வேண்டாம் நீங்கள். அப்புறம் இதில் இதை முடிஞ்சு அப்புறம் எழுத மட்டும் அல்ல பிறகு ஆடி இருக்கிறான் போடாக்கு இது என்ன தொடர்ந்தும் கோலை பிடித்தானோண்டு கேட்க ஓமன்ட்டு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஜனாதிபதி எல்லாம் எடுத்து போடணும். ஏனென்றால் எங்கட மக்கள் வாழ்கிற மாதிரி இந்த மக்களும் புழுக்கம் இல்லாமல் ஆட்டம் இல்லாமல் வாழும்.
நல்ல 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 அது அதான் இந்த சில விஷயங்கள் ஜனாதிபதிகளுக்கு தெரியாமல் திறப்பாதையில் வந்தபடியே தான் இவருக்கு இந்த பிரச்சனை விளங்கிது.
ஓ ஓ அதான் அதோட
இது எங்களை பழைய ஆக்கள் மாதிரி கெளியிலேயும் அதிலேயும் வந்திருந்தால் தெரியாது.
புழுக்கங்கள் வேற அதான் அது நேராக வேற வேண்டியது.
ஏ
அதெல்லாம் நீ மேலால் வாரது புழுக்கம் இருக்குன்னு போட்டு தான் மேலால் வாரது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த இந்த விஷயத்தை கல்யாண கல்யாண வீட்டில் என் கதை கேட்கக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் அந்த விஷயம் விளங்காத இருக்குத்தான்.
ம்
அதோட அதுக்கும் ஒரு கிரந்தம் பாடுது. உங்களுக்கு இப்போ தெரியாதான் போ போத்தான்.
சரி
சரி அப்பா இவ்வளோத்த பார்த்துட்டாமா, ஆ இவ்வளோத்த பார்த்தோமாமா இதொண்ட பார்க்க முடியும் என்னென்று சொல்கிறாரு.
அதுதான் பழமொழி ஒரு சொல்கிறோம், என்ன உலகத்தை பார்த்துட்டோம் இனி இதை இதோடு சொல்கிறதா உங்கள் எங்க இனி ஞாபகத்தில் இல்லாத.
ஓ இவ்வளோத்த பார்த்துட்டோமாம் இது தெரிஞ்சதோண்ட மாதிரி தான்.
ம்
அப்போ அப்படியே போய் கொண்டிருக்கு. பெரியதோ நாளைக்கு விடிஞ்சா எலெக்ஷன். அப்போ சனங்களும் ஓட்டுகளே போட வேணும். இனி எங்கட சனங்களும் யாருக்கண்டாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஓட்டை போட்டுருவோம்.
அதைத்தான் நான் எங்களுடைய அகல சொன்னேன். என்னென்னு சொன்னேன்,
நீ இப்போ நானும் எங்கட தெரிஞ்ச பக்கத்துக்கு எங்கட நான் கதைக்கிற போகிற வரையிலும் சொல்லியிருக்கிறேன், ஓட்டை போடுங்கோ நேரத்தோட போய் போடுங்கோ. அதே மாதிரி நீ உனக்கு தெரிஞ்சாகன்ற உறவுகள் எல்லாரையும் சொல்லி மினக்கடக்கூடாது.
நான் யாருக்குன்னு நாங்கள் சொல்ல வரையில்லை.
ஓ
உங்களுக்கு விரும்பினாக்களுக்கு மற்ற அவைக்கு நான் சொன்ன வசனம் சிந்தியுங்கள், செயல்படுங்க.
செயற்படுத்து அவ்வளோ
நீங்கள் வந்து நீங்கள் போடுறால் எப்படியானாலும் உங்களுக்கு தெரிஞ்சா சரி. இவ்வளோ காலம் சும்மா அதுக்கு மீது அதை வேண்டி இதை வேண்டி இதுகளை வேண்டி கொண்டு இப்படியானதுகளை வேண்டி கொண்டு போட்டு அதுகள் வேலை செய்யாது, நாட்டுக்கு துரோகம் செய்யாதீங்கோ.
அதுதான். ஆ நீ இப்படி காட்டுதான் எனக்கு சிரிப்பொண்டு வருது. அன்றைக்கு எந்த வீட்டில் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் தான் வந்தது போல ஒரு நோட்டீஸை கொண்டு.
ம்
அப்போ நான் பின்ன கேட்டேன், பிள்ளைகள் உங்களோட கதைக்கலாமோன்ட்டு இவ்வளோ தான் கேட்டேன். அதுபோல் சொல்லி ஐயா எங்களை ஒரு கேள்வியும் கேட்காதீங்க, எங்களுக்கு இதை கொடுக்குறதான் வேலை, எங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்குது, எங்களுக்கு இது கொடுக்குறான் வேலை, எங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது.
சரி சரி, அதுகளும் என்ன செய்ய தெரியும் தானே.
என்ன செய்கிறது? அதான் ஓ
இதுகளெல்லாம் எங்களுக்கு விஷயம் விளங்கு. இப்போ இந்த அதுகளோட கதை என்ன
அதுதான் இல்லை, அதுவளும் செய்கிறதும் சரி, அதுகளுக்கும் வருமானம் உண்டு வேணும் இதுக்குள்ளேயாவது.
விளங்கு. அது இல்லை இல்லைங்கிறாங்க. இதுகள் அது பாரதல் போகிறதோட இதுகளை நாங்களே காய்ச்சி
அதுதான் இல்லை, நான் சும்மா விஷயம் தெரியுமோன்ட்டு பார்க்கத்தானே. அப்போ அதுவளும் சரி.
இல்லை வந்ததுகளுக்கும் விஷயம் விளங்குது. அது அதுகளுக்கு சரியான விஷயம் விளங்கிதான் உன்னோட வாதாடி இருக்கும்.
ஓ அதுதான் அதான்
அப்போ அதுகளுக்கே விளங்குது. அப்போ விளங்கினதை இப்போ இந்த அதுகள் தண்டைக்கு நாங்களும் தண்டக்கூடாது.
உண்மை உண்மைதான். ஏதோ நடக்கட்டும். நாளைக்கு விடிஞ்சால் எலெக்ஷன் நாலு மணிக்கு முடியுதாகும், ஏழு மணிக்கு தொடங்கி நாலு மணிக்கு முடியுதாகும், முடியுது.
நாலு மணியோட கிளிய
அதுக்கு பிறகு இந்த பெட்டியல் போக வேண்டிய இடங்களுக்கெல்லாம் போய் என்ன தொடங்கினா இப்படி நாளைக்கு நாளடையே விடிகிற ஒரு முடிவுண்டு தெரியும்,
வெள்ளிக்கிழமை காலம்புற ஒன்பது பத்து மணிக்கு கிட்ட கிட்ட பிடிச்சிடலாம்.
முடிவுண்டு தெரியும்.
ம்
அப்போ பார்ப்போம், வெள்ளிக்கிழமை அப்படியே சந்திப்போம் நாங்கள் ஒருக்கா.
வெள்ளிக்கிழமை என்ன கட்டங்கள்ன்றதை பார்ப்போம்.
ஓ சந்திச்சு விட்டா சரிதானே. மற்றது கவனமாக அவதானமாக போட போகணும். அந்த பெட்டியெல்லாம் கட்சியின் இதுகள் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு பெட்டி மாதிரி அடிச்சிருப்பாங்க. வெளிக்கோட்டில் முட்டாமல் அந்த புல்லடி போடணும். அதுக்குள்ளே விஷயத்தை சொல்லி கொடு, எங்களுக்கு தெரியாது.
ஓ
மற்ற அதுக்கு கீழே விருப்பு வாக்கணுன்னு இருக்கு ஒன்பது ஒன்பது பேருக்கு.
மூன்று.
இப்போ அதுக்குள்ளே மூன்று பேருக்கு போடலாம்.
ஓ
நாங்கள் யாரும் ஒரு மூன்று பேருக்கு போடலாம். எந்த கட்சிக்கு போடுறோமோ அந்த கட்சிக்கு தான் அந்த விருப்பு வாக்கு போகும். ஒரு மாறிச்சாடி போட வடிவாக பார்த்தா ஒரு அவசரப்படக்கூடாது.
இல்லை இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களோட நான் சும்மா எங்கள் போ எங்கள் ஆக்கள் கதைக்கிறாங்கெல்லாம் பொழுதோட
இப்போ பத்தியலுக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாது. இப்போ கட்சியெல்லாம் கூட நீள பேப்பர் இல்லை பேப்பரில் ரெண்டு பக்கம் பேருதுன்னு சொல்கிறாங்களோ இன்னும் எனக்கு சரியா விளக்கம் தெரியாது.
வயசான ஆக்கள் எனக்கு சில பேர் சொல்ல முன்னுக்கு இஞ்சால சுயேட்சை இஞ்சால வேறு தான் இஞ்சால எல்லாம்.
ஓமா அப்படியே சொல்கிறாங்களாம். வடிவாக பார்த்து சின்னங்கள் மாறாமல்.
அதான் நாங்கள் வேலைக்கு பிடிக்க போய் நாங்கள் வாக்களித்த வேண்டாம், அதை பார்த்துட்டு நாங்கள் இவைக்கு சொல்லலாம் இப்படித்தான் இருக்கு வயசான ஆக்களுக்கு இதில் உங்களை விரும்பினே போடுங்க.
ஓ ஓ நாங்கள் இவைக்கு சொல்லலாம், யாருக்கண்டாலும் போடுங்கோ, இப்படித்தான் பேப்பர் இருக்குது, இதில் நீங்கள் உங்களுக்கு விரும்பினா போடுங்க, நாங்கள் இந்நேரம் போடுங்க, நாங்கள் சொல்லக்கூடாது.
சி அது எங்களை அது புள்ளியானவை, அது அவை வேண்டிய உரிமை, உரிமையை தட்டி பறிக்கக்கூடாது.
அதுதான் உரிமை. அதுதான் அவ வேண்டிய ஓட் போடுறது அவன் உரிமை, யாருக்கு போடுறது அவன் விருப்பம்.
விருப்பம் அதை நாங்கள் தட்டி பறிக்கவங்களா அதை பற்றி கதைக்கக்கூடாது.
அதுக்கு நாங்கள் தலையிடக்கூடாது. அவ சின்ன அதுதான்
ஜனங்கள் தங்களுக்கு பிடிச்ச ஆக்களுக்கு போடட்டும். ஆனால் என்னத்தை நான் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், இனி என்றாலும் நல்ல ஒரு தீர்வு வரக்கூடியவன் நீங்கள் சிந்தியுங்கள், செயல்படுங்க என்று தான் நான் சொல்லியிருக்கேன்.
செயற்படும். அது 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 செயற்படும்.
என்ன இருக்குன்னு சொல்லி சிந்தியுங்கள், வடிவாக சிந்திச்சு செயல்படுங்க.
உங்களுக்கு இப்போ முந்தித்தான் படித்தவன் படிக்கான் இருக்கு. இப்போ அடிப்படை மக்களுக்கே வடிவ அரசியல் தெரியும், நாட்டு நடப்பு தெரியும்.
விளாங்க விளாங்க.
என்ன பொறுத்தவரைக்கும் அரசியல்வாதிகளை விட மக்களுக்கு தெரியும்.
இந்த முறை மக்களுக்கு விஷயம் விளங்கினதுதான் எப்படி ஒரு திருப்பமுனை ஒன்று வந்தது.
ஆ அதுதான் அதுதான். அது சரி.
இனி ஜனத்தில்
இப்போ நீ கல்யாணம் செய்யிட்டான்டா பே பேர் விவரமெல்லாம் அங்கே மாற்றி போட்டு மனுஷன் இடத்துக்கு மாற்றிய.
இல்லை அங்கே இல்லை இல்லை அம்மா மனுஷன் இடத்துக்கு மாதிரி
அப்போ ஓட்டும் அங்கே போடணும்.
அங்கே அன்பு அங்கே அங்கே இல்லை அம்மா.
அங்கேண்டா உனக்கு பொறுப்பார் உனக்கு அங்கேண்டா அந்த பிள்ளையால இப்போ பக்கத்து அந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் பள்ளிக்கூடத்தெல்லாம் போடணுமாக்குமே.
ஓ அது இங்கே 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 இங்கால பள்ளிக்கூடம், இங்கால பள்ளி பள்ளி பள்ளிக்கூடத்திலே போட்டு போடுறோம்.
பள் பள்ளிக்கூடத்தெல்லாம் போடுறது என்ன? பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடம் இல்லாத இது மாதிரி பொது இடங்களில் விடுவாங்க.
பார்த்துக்கோ, கடவுள் தந்து விட்டார் உனக்கு ஒரு விளையாட்டு, எனக்கு நீ எனக்கு விட்ட விளையாட்டு.
என்ன?
பள்ளிக்கூடத்தில் போட்டு போடுற இல்லை, பள்ளிக்கூடத்தில் ஒரு லெக்ஷன் புத்தில் ஒரு பொட்டி கொண்டு வச்சிருப்பாங்க, அந்த பொட்டிக்கெல்லாம் நாங்கள் புள்ளடிக்க போடுவோம்.
ஓ ஓ ஆட்ட கிட்டந்தத்துக்கே கிட்டந்தான் போட்டு விட்டாயா?
அதான் கிரந்தம் என்றால் கடைசியில் நாங்களும் கிரந்தம் தான்.
சரி சரி சரி.
நீ நான் விதைக்கு ஒழுக்கா காய்ச்சிருந்தா நானும் உனக்கு ஓமன்னு சொல்லியிருப்பேன்.
ஆ சரி சரி சரி. அது சரி அது சரி.
இப்போ விளங்குது, இப்போ கோயிலில் தாலி கட்டுறதோ பள்ளிக்கூடத்தில் போட்டு போடுறதோ விளங்கு, பொட்டிக்க போடுறோம் விளங்குதா?
ஓ ஓ ஓ போட் போடுவோம். பள்ளிக்கூடத்தில் பெட்டிக்க போடுறது பெட்டிக்க போடுறது. ஓ ரெண்டு ரெண்டும் பெட்டி தான்,
ரைட். இதுதான் பேச்சு, இதுதான் பேச்சு வழக்குன்றது. பேச்சு வழக்கில் வாரம்
ரெண்டும் பெட்டி தான். புள்ளடி போடுறதும் பெட்டிக்கான் போடணும், அதை மடித்து போட்டு போடுறதும் பெட்டிக்கான் போடணும்.
அந்த புள்ளடி போட்ட துண்டையும் அந்த பொட்டிக்கெல்லாம் போடுவோம்.
சரி சரி. இப்போ நீ எனக்கு கிரந்தம் விட்டுட்ட, உனக்கு நான் அப்புறம் ஒரு கிரந்தத்தை விடுவேன்.
ம் ம் சந்திப்போம் தானே, சந்திக்க
ஓ சந்திக்க தானே வேணும், இனி தொடர்ந்து சந்திச்சா தானே நல்லது. வேறு என்ன இப்படியே போதும். இந்த எங்கட இந்த தென்னை இருக்குல்ல, எங்கட தென்னை, அது இவங்கள் கேட்கணுமெண்டா அது மட்டி ஏதோ திச்சு விடுவோம்னு சொல்கிறான்.
ஓ
உனக்கு தெரியும், நிமிந்தி நிற்கி.
ஆ அந்த ஏ மட்டையில் அப்படி நிமிர்ந்து நிற்குதாக்கும். அது கீழே நல்லா மடித்து விட்டால் தான் குல வெளியால் வந்து தொங்கினா தான் காய இருக்கு. சின்ன சின்ன காய இருக்கு.
ஓ ஒருக்கா தென்னியோகா பேர்னான பங்கள் எங்கட பொடிக்க எல்லாரும் வந்தாங்களேன்டா, அவங்கள பிடிச்சினா அங்கே மட்டி எதுவும்
சரி, அந்த மற்ற அதான் இருக்காங்க. அதில் நிற்கிற தென்னை அதாவது அதாவது இந்த அது பக்கத்தில் கொஞ்சம் சோழியாக நிற்கிறதால ஓலை கீழே மடிக்கல, அதற்கு மிதிச்சு விட்டாச்சு.
ஓ அந்த அது அங்கே அங்கே அன்றைக்கி பார்த்தீங்க ஓலை மாடி இல்லை, அது தூ தூரா நிற்குது என்ன?
ம் மிதிச்சு விட்டாச்சு.
சரி, அப்போ அதை இவங்க பார்த்துட்டு ஒரு வா.
வா, அப்போ அங்கால தென்னையை பார்த்துட்டு பார்த்துட்டு தான்.